Three two three one இணைந்து நடத்தும் ரிலீஜியஸ் ஹார்மனி மத நல்லிணக்க விழா மற்றும் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்வு. இந்த அருமையான நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கும் பல்வேறு சங்கங்களிலிருந்து வருகை புரிந்திருக்கும் ரோட்டரி நண்பர்களையும் தலைவர்களையும் செயலாளர்களையும் வருக வருக என வரவேற்று டிஜிஇ வி சுரேஷ் அவர்களை வருக வருக என மேடைக்கு வரவேற்கிறோம். மற்றும் சீனியர் பிடிஜி பாண்டியன் சார் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் டி சிவகுமார் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Rotary club of Vellore Accord சங்கத்தின் தலைவர் ரொட்டேரியன் அப்துல் ஷுகூர் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த மத நல்லிணக்க விழாவிற்கு நம் அழைப்பை ஏற்று இங்கே வருகை புரிந்திருக்கும் ஒரு விருந்தினர் Reverend S Paulson church father அவர்களை உங்கள் அனைவரும் கரகோஷத்துடன் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வருகை புரிந்திருக்கும் தலைவர்கள் காலர் அணிவிக்கும் நிகழ்வு. வருகை புரிந்திருக்கும் தலைவர்கள் அவர்களுடைய செயலாளர்கள் காலர் அணிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நமது மாவட்ட ஆளுநர் அவர்கள் இந்த அருமையான ஒரு நிகழ்விற்கு எங்களுக்கு ஹோஸ்ட் செய்ய ரோட்டரி கிளப் ஆஃப் வேலூர் அக்காடுக்கு ஹோஸ்ட் செய்ய வாய்ப்பளித்த மாவட்டத்திற்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் நிகழ்வாக சைலண்ட் பிரேயர், ஒரு நிமிடம் இறைவனை பிரார்த்தித்து இந்த நிகழ்ச்சியை துவங்கலாம். நன்றி. மிக சிறப்பாக இந்த விழாவினை கோஆர்டினேட்டராக இருந்து ஏற்பாடு செய்த டாக்டர் டி சிவகுமார் அவர்கள் வரவேற்புரை நல்க வருகிறார்.
இந்த மாலை வேளையில் இந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் முன்னாள் ஆளுநர் பாண்டியன் அவர்களே, வருங்கால ஆளுநர் சுரேஷ் அவர்களே, நமது ஆளுநர் வந்து கொண்டிருக்கிறார், இன்னும் ஒரு ஐந்து ஐந்து மணித்துளியில் வந்து விடுவார்கள். மற்றும் இன்றைய சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும் ஸ்ரீ கமலகாந்தா தாசா இஸ்கான் கோயிலின் வேலூர் தலைவர் மற்றும் Paulson Zion High Church, Haji Abbas Siraji correspondent Madrasi person Vellore மற்றும் இச்சங்கத்தின் தலைவர்கள், எங்கள் சங்கத்தின் தலைவர் அப்துல் ஷுக்கூர் மற்றும் வந்திருக்கும் தலைவர்கள், செயலாளர், பொறுப்பாளர்கள் மற்றும் வந்திருக்கும் நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், உங்கள் அனைவரையும் எங்களுடைய அக்காட் சங்கத்தின் சார்பாகவும் மாவட்டத்தின் சார்பாகவும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த நோன்பு துறக்கும் நிகழ்ச்சிக்கு ஆளுநர் அவர்கள் திருவண்ணாமலையில் போன வாரம் செய்யும்பொழுது மிக அருமையான ஒரு நோன்பு துறக்கும் நிகழ்ச்சி. இதேபோல் மூணு மத தலைவர்களை கூப்பிட்டு நமது மல் மத நல்லிணக்கம், ஒற்றுமை, ரோட்டரி என்பது நாம் எடுத்துக்காட்டாக எல்லோருக்கும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று அதனுடைய அடிப்படையில் நாம் இதை ஏற்பாடு செய்துள்ளோம். மாவட்ட ஆளுநர் போன வாரம் ஆம்பூரில் நடந்தபொழுது நானும் சென்றிருந்தேன் ஆளுநருடன். இதேபோல் அவர்களும் மிக அருமையாக செய்தார்கள். இன்று நாம் வேலூரில் இருக்கும் இருபத்தைந்து சங்கங்கள் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம் வந்திருக்கும் பொறுப்பாளர்கள், தலைவர்கள், உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அக்காட் சங்கத்தின் சார்பாக வருக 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 என்று வரவேற்று இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை நல்கிய ரோட்டரி கிளப் ஆஃப் வேலூர் அக்கார்டின் சாசன தலைவர் டாக்டர் டி சிவகுமார் அவர்களுக்கு நன்றிகள். அடுத்ததாக விழா பாராட்டுரை felicitation by felicitation by Rotarian P D G Pandian.
மட்டற்ற மகிழ்ச்சி. உங்கள் அனைவரும் சந்திப்பதில் நான் ரொம்ப மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த விழாவை அருமையாக ஏற்பாடு செய்துள்ள அக்கா ரோட்டரி சங்கத்திற்கும் மற்றும் மாவட்டம் த்ரீ டூ த்ரீ ஒன்னுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவை தலைமையேற்று பொறுப்பேற்றிருக்கும் நமது ப டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் பரணிதரன் அவர்களே, இன்னும் சிறிது நேரத்தில் வர இருக்கும் ஸ்ரீதர் பலராமன் அவர்களே, வந்துள்ள எங்கள் இனிய நண்பர் விருந்தோம்பலுக்கே தனி சிறப்பு பெற்றவர் டிஜி சுரேஷ் அவர்களே, மற்றும் இந்த விழாவை ஒருங்கிணைப்பாளராக இருந்து அனுபவம் மிகுந்த நண்பர் ரொட்டேரியன் டாக்டர் சிவகுமார் அவர்களே, கெஸ்ட் கெஸ்ட் ஸ்பீக்கராக வந்துள்ள கமல க கந்தா தாசா மற்றும் ரெவரண்ட் எஸ் பால்சன், ஹாஜி அப்துல் சராஜி அவர்களே, மற்றும் சங்கத்தின் தலைவர் நமது அப்துல் ஷுக்கூர் அவர்களே, மற்றும் இங்கு வந்துள்ள இந்த ஆண்டு தலைவர்கள், வருங்கால ஆண்டு தலைவர்கள், ரோட்டரியின் பால் அதிக ஈடுபாடு கொண்டு கலந்து கொண்டுள்ள அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை பொறுத்தவரை கடவுள் படைப்பு ஒன்றுதான். கடவுள் படைப்பில் மூன்றாக பிரிக்கப்பட்டு இந்து மதம், முஸ்லீம் மதம், கிறிஸ்துவ மதம் என பிரிவினைப்பட்டது. இந்த இதை எப்படி பிரித்தார்கள் என்று நினைத்து பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் முன்போக்கில் அதிக பழிதேசம் உள்ள தா நாடு யூரோப்பியன் கண்ட்ரிஸ். அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுட்டு வந்துட்டு மட்டனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஒயின் கொடுப்பார்கள், நான்வெஜ் அதிகம் விரும்பி சாப்பிடுவார்கள். அதே போல் முஸ்லீம்கள் எடுத்து பார்த்தால் அதிக முஸ்லீம் இருக்கிற பொழுது அரேபியன் கண்ட்ரிஸ், அங்கே வந்து பயிர் என்ன விளைவதில்லை. அங்கே இருக்கிறவங்களை பார்த்தால் மட்டன், சிக்கன் போன்ற உணவுகளை உண்பார்கள். அடுத்து பார்த்தால் இந்திய இந்திய பகுதியை சார்ந்தவர்கள் இங்கே அதிகமாக விளைச்சல் இருப்பதனால், தாவரத்தில் எல்லா விளைச்சலும் இருப்பதால் இங்கு நாம் நம்ம இந்துக்கள் என்ற அந்த அடிப்படையில் பிரித்தார்கள் என்று ஒரு நாள் சக்தி அம்மா அவர்கள் அவர்கள் உரையில் கூறினார்கள். அதை கேட்டு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன். ஆம் நண்பர்களே, எல்லோருக்கும் ரத்தம் சிவப்பு தான், பச்சை சிவப்பு புளு அது மாதிரிலாம் இல்லை, எல்லோரும் ஒன்று தான். காலகட்டத்தில் இன்றைய காலகட்டத்தில் முஸ்லீம் வேறு, இந்து வேறு, கிறிஸ்டின் வேறு என்ற பிரிவு பிரிவு இல்லை. அந்த பிரிவு இல்லாத காரணம் ஒற்றுமையே. அந்த மத நல்லிணக்க ஒற்றுமை விழாவை வந்து இந்த சங்கம் மிக சீரும் சிறப்பாக கொண்டாடி கொடுக்கின்றது. அன்பர்களே, இன்னொரு சொல்கின்றேன் கூறுகின்றேன், ஏற்கனவே பல கூட்டத்தில் கூறியுள்ளேன், இது நான் கூறவில்லை, நமது நமது உங்களுக்கு தெரியும், மேக்சிமம் நிறைய பேர் தெரியாது. எண்பத்தி ஒம்போதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் நமது ரோட்டரி கான்ஃபரன்ஸில் ரஜினிகாந்த் வந்தார். அப்போது ஒரு உரையில் கூறிய கடைசி வார்த்தை என்னவென்றால், நீங்கள் இருக்கும்பொழுது அதாவது யூரோப்பியனில் பவுன் மாறலாம், அமெரிக்காவில் டாலர்ஸ் மாறலாம், இதில் நமது அரேபியன் கண்ட்ரிஸ் தினார் மாறலாம், இந்தியாவில் இந்திய ரூபாய் மாறலாம், மலேசியா மலேசிய ரிங்கெட் மாறலாம். ஆனால் நாம் இறந்த பிறகு மாறும் ஒரே காய் என்னவென்றால் அது புண்ணியம் என்னும் காரியத்தால். அந்த புண்ணியம் என்னும் காரியத்தால் நம்ம ரோட்டரி இயக்கம் ரத்தின கம்பளத்தில் வரவேற்று மிக சிறப்பாக செய்கின்றீர்கள். இங்கு வந்துள்ள மூன்று விருந்தினர்கள் மதம் ஜாதி அப்பாற்பட்டு, இந்து முஸ்லீம் கிறிஸ்துவ அப்பாற்பட்டு, நாங்கள் இனத்தில் ஒன்று, தமிழ் தமிழன் இந்தியன் என்று வந்துள்ளவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக மூத்த ரொட்டேரியன் முன்னாள் ஆளுநர் திரு பாண்டியன் ஐயா அவர்களின் வாழ்த்துரைக்கு நன்றிகள். இது போன்ற பல நாடுகளில் பல நிகழ்வை அவர் பார்த்துள்ளார். அவருடைய அனுபவத்தை இங்கே பகிர்ந்து கொண்டுள்ளார். நன்றி ஐயா. அடுத்ததாக felicitation by D G E V Suresh அவர்கள்.
இந்த சிறப்புமிக்க மத நல்லிணக்க கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நமது ஈவென்ட் கோஆர்டினேட்டர் மற்றும் அருமை அண்ணன் டாக்டர் டி சிவகுமார் அவர்களே, நம்ம ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம். நம்ம இந்த மத நல்லிணத்திற்கு முன்னுதாரணம்னா ரோட்டரி மட்டுமே நம்ம ஆணித்தரமாக சொல்லலாம். ஏன்னா இந்த ரோட்டரியில் மட்டும்தான் எந்த ஒரு மதமும் ஜாதியும் பார்க்காம நம்ம அத்தனை பேருமே அண்ணன் தம்பியாக பழகிட்டு எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லாமல் இருக்கிற ஒரே ஆர்கனைசேஷன் எதுனா நம்ம ரோட்டரின்றதுல ஆணித்தரமாக சொல்லலாம். அதே மாதிரி இந்த விழாவை நம்ம தலைமை எடுத்து நடத்துறதுக்கு நமக்கு முழு அதிகாரமும் இருக்குது. ஏன்னா வேறு எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் அதாவது ஒரு பாகுபாடு மற்ற இன வேறுபாடு இருக்கும். நம்ம ரோட்டரியில் நம்ம ஆணித்தரமாக சொல்லலாம். நம்ம பழகும் போதே ஒரு ரொட்டேரியனாக சேரும் போதே நீ முஸ்லீமா, கிறிஸ்டினா, ஹிந்துவா, த வேறு ஏதாவது கேஸ்டான்னு நம்ம எதையுமே கேட்கறது இல்லை. உனக்கு ரோட்டரியில் சேர்றதுக்கு கரெக்டான தகுதிகள் இருந்தால் நீங்கள் சேரலாமே தவிர, என்ன இன்றைக்கி நம்ம இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷனே முக்கியமாக முன்னிறுத்துறது என்னன்னாக்கா எந்த ஒரு பாகுபாடும் எந்த ஒரு கேஸ்ட் ஃபீலிங்கும் இல்லாமல் நம்ம ரோட்டரியை எடுத்துகிட்டு போனோம் அப்படின்றதுல அதற்கு இந்த சங்கம் நமது அக்காட் சங்கம் முன்னிறுத்தி இந்த மாவட்டத்துக்கே மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுல அத்தனை தலைவர்களையும் இன்று அனைத்து வரவைத்து இந்த சிறப்பானது ஒரு மத நல்லிணக்கத்திற்கு இது பண்ணதுன்னா உண்மையிலே சொல்கிறேன், இதுதான் நம்ம ரோட்டரியில் நம்ம செய்யறதுங்க. ஏன்னா இன்றைக்கி மாவட்டமே நான் சொல்கிறேன், இன்றைக்கி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது நம்ம ரோட்டரியில். இன்றைக்கி யாருக்காவது ஒருத்தருக்கு அடிபட்டுச்சோ இல்லை ஒரு பிளட்டு வேணும்னா யாருமே யாருக்குன்றதெல்லாம் கேட்கறதில்ல. தெரியாத முகத்தை கூட நம்ம பிளட் டொனேஷன் குரூப்பில் போட்டாக்கா அவர் க கருப்பினமா சிவப்பினமா இல்லை மோலியாரா கவுண்டரா நான் சொன்ன முஸ்லீமா இதை கேட்காம ரத்தத்தை கொடுக்குறோம். அதே மாதிரி ஹெல்ப் பண்ணுறோன்னா அது ரோட்டரி மட்டும்தான் நம்ம இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே ஆணித்தரமாக சொல்லலாம். அந்த வகையில் இந்த சிறப்பானதொரு மத நல்லிணக்கத்திற்கு அழைத்த என்னையும் அழைத்து பெருமைப்படுத்திய நமது அக்காட் சங்கத்துக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைத்து ரோட்டரி நண்பர்களுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக ஆணித்தனமாக நம்மிடையே உரையாற்றிய வருங்கால ஆளுநர் டிஜி சுரேஷ் அவர்களுக்கு Rotary Club of Vellore Accord சங்கம் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு கைத்தட்டி நன்றியினை தெரியும். அவர் ரெண்டு விஷயம் நமக்கு மட்டுமே அந்த உரிமை உண்டு. பிளட் டொனேஷன் பற்றி பேசினார் பாருங்க, அத்தனையும் உண்மை.